பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு Sakthi Kitchen நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்மச்சரிய சமையல் மாதிரி. ஆமாம், குழம்பு கூட்டு அப்படிலாம் இல்லாமல் இந்த கோவக்காயை மட்டும் பொரியல் பண்ணி சாப்பிட போகிறேன். பொரியல் பண்ணி அதில் சோறை போட்டு பெரட்டி சாப்பிட போகிறேன். அவ்வளோதான் இன்னைக்கு. ஏன்னா என் பையன் 2 நாளைக்கு ஊருக்கு போயிருக்கு. 2 நாளைக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கு. அதில் இதுவும் ஒன்று. நான் இவ்வளோதான் கேட்டேன். ஆனால் இது டபுள் மடங்காக வாங்கி கொடுத்துருக்கு. அதை பாதி எடுத்து வீட்டில் வச்சுட்டேன். என் பசங்க, என் பிள்ளைங்க இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா, நான் தான் சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் பழக்கி கொடுத்துருக்கணும். நம்ம பழக்காமல் நம்ம அவங்கள குத்தம் சொல்லக்கூடாதுல்ல. நான் வந்து இப்போ தான் அதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து பொரியல் செய்யணும் கூட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு எவ்வளோ 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போக வர கடிச்சு சாப்பிட்டே இருப்பேன். ரொம்ப நல்லது இல்லையா கோவக்காய்? சரி, இன்னைக்கு நம்ம அந்த பொரியல் பண்ணுற வேலையை பார்ப்போமா. நல்லா அலசிட்டு வந்துட்டேன் இந்த காயை. இதை வந்து நீல வாக்கில் 4 பீஸாக போட்டுக்கிற போகிறோம். நீல வாக்கில் 4 பீஸாக போட்டுட்டு கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து மசாலா வந்து நான் எந்த காய் பொரிச்சாலுமே சாம்பார் பொடி தான் போடுவேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்து கொஞ்சம், துவரம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் பால் பெருங்காயம், மிளகு கொஞ்சம், ஒரு 5-6 வெந்தயம், வத்தல், இதெல்லாமே சேர்த்து வெறும் வாணலியில் வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா தேவைப்படும் போது இந்த மாதிரி பொரியல்களுக்கு போடலாம், சாம்பாருக்கும் போடலாம். நான் உப்பு பருப்புக்கு எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். வெறும் மிளகாவும் சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதுதான் உப்பு பருப்பு போடுவேன் நான். இப்போ வந்து இந்த கடுகு போட்டுரும். கடுகு எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, ஆனால் கடுகு வெடிக்கலை. ஒரு செகண்ட், அவ்வளோதான். இந்த வெங்காயத்தை போட்டு அது செவந்து வர்ற வரைக்கும், கொஞ்சம் ரொம்ப கரிஞ்சிடாமல் செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிறேன். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. நீங்கள் இந்த வெங்காயத்தோட பச்சை மிளகா போடணுமோ, வத்தல் போடணுமோ, என்ன போடணுமோ போட்டுக்கிறலாம். நமக்கு வயிறு தாங்காது, அதனால நான் மிளகா வத்தல் அதெல்லாம் போடுறது இல்லை. ஏன்னா மசால் போட போகிறோம் இல்லையா, சாம்பார் பொடி போட போகிறோம்.
இப்போ வந்து இதில் வந்து உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வைப்போம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா காய் ரொம்ப முத்தலாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி தெளிச்சாதான் இது வேகும். இதுக்கு தேவையான உப்பு, ஏன்னா நான் சாதத்துலேயும் உப்பு போடலை, அதனால இது கொஞ்சம் பரவாயில்லாமல் போட்டுக்கலாம். நம்ம இந்த நீங்கள் அந்த வெங்காயத்தோட மிளகா போடலாம்னு சொன்னேன்ல, அது மாதிரி தேங்காய் துருவலும் லாஸ்ட்ல போட்டு இறக்கிக்கிறலாம். நீங்கெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக செய்வீங்க. ஆனால் வந்து நான் வந்து என்னோட சாப்பாட்டை நான் வீடியோவில் காமிக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து அந்த அளவுக்கு வித்தகையெல்லாம் இல்லை. சரி, இப்போ இதில் தண்ணியை தெளித்து மூடி வச்சுட்டு போயிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். ஒரு 5-6 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட சுடுது. சட்டியிலேருந்து எடுத்தால் சுடதான் செய்யும். கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கிற மாதிரி வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து இந்த மசாலா போட்டுறேன். சாம்பார் மசாலா நமக்கு தேவையான அளவு, அவ்வளோதான். நான் வச்சுட்டு அக்கடான்னு போய் உட்காந்துட்டேன் பாருங்க. இந்த வேலையை காமிச்சிருச்சு பார்த்தீங்களா? அதுதான் பேச்சுலர் சமையல்னு சொல்றது. பொறுப்பான பொம்பளையா இருந்தால் பக்கத்தில் இருந்தே அதை செய்வாங்க. நம்ம வந்து போய் போய் உட்காந்துக்கிறோமா, அது இங்கே ஏதாவது வேலையை காமிச்சிருது. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மிச்சமும் தீஞ்சு போயிருங்கிறீங்களா? இல்லை, சுதாரிப்பாக தான் இருப்பேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் அது ரெடி ஆயிரும். நமக்கு எது இருக்கோ இல்லையோ இது வேணும். ஆடையானாலும் சரி, கோடையானாலும் சரி, எந்த காலத்துலையும் இந்த கொதிக்கிற தண்ணி ஆற வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிறணும். எல்லாருமே சாப்பிடணும். அது மாதிரி தான் கொதிக்க கொதிக்க வச்சு ஆற வச்சு சாப்பிடணும். கொதிக்க கொதிக்க குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆறின பிறகு சாப்பிடலாம். சும்மா சுட வச்சேன்னு வெது வெதுன்னு வச்சு குடிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அவ்வளோதான், நல்ல மசாலா வெந்த மணம் வந்துடுச்சு. நம்ம வந்து இனி என்ன செய்ய போகிறோம், இந்த சாதத்தை எடுத்து, ஏன்னா குழம்பெல்லாம் வைக்கல இல்லையா, இதில் போட்டு, இது 2 நேரத்துக்கு எனக்கு.
இது பெரட்டி கொஞ்சம் அடியில் சுரண்டாமல் பெரட்டுறேன். ஏன்னு கேட்டால் முதல்ல கொஞ்சம் பிடிக்க விட்டுட்டேன் இல்லையா, அதனால் அடியில் சுரண்டாமல் பெரட்டி சூப்பரான கோவைக்காய் பாத் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன வேணும் மனுஷருக்கு? 4 வாய் அன்னம், சுற்றி இருக்கிற 4 நல்ல மனுஷங்க போதும். சரி, இன்னைக்கு என்னோட சாப்பாடை நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்க நாங்கள் ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டனை தட்டிட்டு லைக் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே வந்துருங்க. கோவக்காய் சாதம் ரெடியாக இருக்குது. சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. நீங்கள் இந்த வெங்காயத்தோட பச்சை மிளகா போடணுமோ, வத்தல் போடணுமோ, என்ன போடணுமோ போட்டுக்கிறலாம். நமக்கு வயிறு தாங்காது, அதனால நான் மிளகா வத்தல் அதெல்லாம் போடுறது இல்லை. ஏன்னா மசால் போட போகிறோம் இல்லையா, சாம்பார் பொடி போட போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வைப்போம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா காய் ரொம்ப முத்தலாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி தெளிச்சாதான் இது வேகும். இதுக்கு தேவையான உப்பு, ஏன்னா நான் சாதத்துலேயும் உப்பு போடலை, அதனால இது கொஞ்சம் பரவாயில்லாமல் போட்டுக்கலாம். நம்ம இந்த நீங்கள் இந்த வெங்காயத்தோட மிளகா போடலான்னு சொன்னேன்ல, அது மாதிரி தேங்காய் துருவலும் லாஸ்டில் போட்டு இறக்கிக்கிறலாம். நீங்கள்லாம் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக செய்வீங்க. ஆனால் வந்து நான் வந்து என்னோட சாப்பாட்டை நான் வீடியோவில் காமிக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து அந்த அளவுக்கு வித்தகையெல்லாம் இல்லை. சரி, இப்போ இதில் தண்ணியை தெளித்து மூடி வச்சுட்டு போயிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். ஒரு 5-6 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட சுடுது. சட்டியிலேருந்து எடுத்தால் சுடதான் செய்யும். கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கிற மாதிரி வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து இந்த மசாலா போட்டுறேன். சாம்பார் மசாலா நமக்கு தேவையான அளவு, அவ்வளோதான்.
நான் வச்சுட்டு அக்கடான்னு போய் உட்காந்துட்டேன் பாருங்க. இந்த வேலையை காமிச்சிருச்சு பார்த்தீங்களா? அதுதான் பேச்சுலர் சமையல்னு சொல்கிறது. பொறுப்பான பொம்பளையாக இருந்தால் பக்கத்தில் இருந்தே அதை செய்வாங்க. நம்ம வந்து போய் போய் உட்காந்துக்கிறோமா, அது இங்கே ஏதாவது வேலையை காமிச்சிருது. சரி, இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மிச்சமும் தீஞ்சு போயிருங்கிறீங்களா? இல்லை, சுதாரிப்பாக தான் இருப்பேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் அது ரெடி ஆயிரும். நமக்கு எது இருக்கோ இல்லையோ இது வேணும். ஆடையானாலும் சரி கோடையானாலும் சரி, எந்த காலத்துலையும் இந்த கொதிக்கிற தண்ணி ஆற வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிறணும். எல்லாருமே சாப்பிடணும். அது மாதிரி தான் கொதிக்க கொதிக்க வச்சு, கொதிக்க வச்சு ஆற வச்சு சாப்பிடணும். கொதிக்க கொதிக்க குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆறின பிறகு சாப்பிடலாம். சும்மா சுட வச்சேன்னு வெது வெதுன்னு வச்சு குடிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அவ்வளோதான், நல்ல மசாலா வெந்த மணம் வந்துருச்சு. நம்ம வந்து இனி என்ன செய்ய போகிறோம், இந்த சாதத்தை எடுத்து, ஏன்னா குழம்பெல்லாம் வைக்கல இல்லையா, இதில் போட்டு, இது 2 நேரத்துக்கு எனக்கு. இப்படி பெரட்டி கொஞ்சம் அடியில் சுரண்டாமல் பெரட்டுறேன். ஏன்னு கேட்டால் முதல்ல கொஞ்சம் பிடிக்க விட்டுட்டேன் இல்லையா, அதனால் அடியில் சுரண்டாமல் பெரட்டி சூப்பரான கோவைக்காய் பாத் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன வேணும் மனுஷருக்கு? 4 வாய் அன்னம், சுற்றி இருக்கிற 4 நல்ல மனுஷங்க போதும். சரி, இன்னைக்கு என்னோட சாப்பாடை நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்க நாங்கள் ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டனை தட்டிட்டு லைக் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே வந்துருங்க. கோவக்காய் சாதம் ரெடியாக இருக்குது. சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.